Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் நல்லா சூப்பரான சுவையான ஒரு சைட் டிஷ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். எப்போவுமே சாதத்துக்கு சாம்பாரோ அல்லது குழம்பே வச்சு வச்சு போர் அடிச்சு போச்சு அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஒரு தட்டு சாதத்துக்கு நல்லா 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டு சாப்பிட்டாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சீங்க அப்படின்னா நீங்களே அடிக்கடி செய்வீங்க. அவ்வளோ சூப்பரான டேஸ்டியான இந்த துவையல் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு போட்டுடலாம். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி பச்சை வேர்க்கடலை எடுக்கிறன்றனால இப்போவே சேர்க்குறேங்க. சப்போஸ் நீங்கள் வறுத்த வேர்க்கடலை எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் பருப்பெல்லாம் வறுப்பட்டதுக்கு அப்புறமா சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். இது எல்லாத்தையும் போட்டுட்டு இதை நல்லா வறுத்துக்கோங்க. பருப்பெல்லாம் கொஞ்சம் கலர் மாறி வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இது சாதத்துக்கு மட்டும் கிடையாதுங்க, இட்லி தோசைக்குமே சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம தயிர் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், பருப்பெல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. ஸ்டவ் சிம்மில் வச்சுட்டு இந்த பருப்பெல்லாம் ஒரு தட்டில் மாற்றிடலாம். இப்போ அதே வாணலியில் எண்ணெய் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதே எண்ணெயிலே வதக்கிக்கலாங்க. எண்ணெய் இல்லை அப்படின்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு 3 பச்சை மிளகாய், 3 காஞ்ச மிளகாய், கூடவே 6லேருந்து 8 பல் அளவுக்கு பூண்டு. இது கூட நல்லா பெரிய சைஸில் இருக்க தக்காளி ஒரு 4 தக்காளி கிட்டே எடுத்திருக்கேங்க. சின்னதாக இருந்துச்சுன்னா ஒரு 6 தக்காளி கிட்டே எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கலாம். தக்காளி கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்தா கரெக்டாக இருக்கும். இது எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி வச்சு தக்காளி எல்லாம் கொஞ்சம் சாஃப்ட் ஆகிற வரைக்கும் இது நல்லா வதங்கட்டும். ஒரு 2 நிமிஷம் வதங்கினாலே போதும். பாருங்கள், தக்காளி எல்லாம் நல்லா சாஃப்ட் ஆயிருச்சு. வெறும் பச்சை மிளகாயோ அல்லது காஞ்ச மிளகாயோ சேர்க்காம ரெண்டையும் சேர்த்து செய்யும்போது இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டுடைய டேஸ்ட்டுமே கிடைக்கும். இப்போ பாருங்கள், தக்காளி எல்லாமே நல்லா சாஃப்ட் ஆயிருச்சு. இந்த அளவுக்கு தக்காளி நல்லா வதங்கினதும் 2 கொட்டைப்பாக்கு சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. நம்ம சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுனால புளி சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். புளியும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும், நல்லா வதங்கட்டும். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துடலாம். கொத்தமல்லியை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி சேர்க்கும்போது நல்லா வாசனையாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் நம்ம வெங்காயமே சேர்க்கலைங்க. வெங்காயம் சேர்க்காமையே இது ரொம்ப சூப்பராக இருக்கும். வெங்காயம் சேர்த்திங்க அப்படின்னா அதோடைய டேஸ்ட் வந்து அதிகமாக தெரியும். அதனால் வெங்காயம் சேர்க்க வேண்டாம். இப்போ இதெல்லாமே வதங்கிருச்சு. கொத்தமல்லி சேர்த்து ஒரு நிமிஷம் வதங்கினா மட்டும் போதும். இந்த அளவுக்கு எல்லாம் வதங்கி வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா சூடு ஆறட்டும். சூடு ஆறுனதும் ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் நம்ம பருப்பெல்லாம் வறுத்தோம் இல்லைங்களா, அதை போட்டு கொர கொரப்பாக பொடி பண்ணி எடுத்துக்கலாம்.
பருப்பெல்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் பொடியாகி வந்ததும் இதில் நம்ம வதக்கி வச்சுருக்க தக்காளி மசாலா அதை வந்து சேர்த்துடலாம். நான் செஞ்சுருக்க இந்த அளவு தாராளமாக 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்குங்க. நீங்கள் வந்து அதிகமாக செய்கிறதா இருந்தால் இதை அப்படியே டபுள் பண்ணிக்கோங்க. அதையும் சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்காக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டாம். இப்போ அரைச்சதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். புளிப்பு, காரம் எல்லாமே சேர்ந்து ரொம்ப அருமையாக ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இது அப்படியே திக்காகவே ஒரு பவுலில் மாற்றிடலாம். கடைசியாக இந்த துவையலுக்கு வந்து நம்ம தாளித்து கொட்ட போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயில் கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கடுகு, காஞ்ச மிளகாய் 1, கொஞ்சம் கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் துவையலில் இதை வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா சூடான சாதத்தில் நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லா போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.